Mind Expander TV.
Hi hello viewers, welcome to MindExpander TV. கேள்விக்கான பதில் இன்றைக்கி 40th எபிசோடில் இருக்கும். உங்களோட ஆதரவு இல்லாமல் இந்த அளவுக்கு எபிசோட்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கவே முடியாது. நீங்கள் அவ்வளவு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. லாஸ்ட் வீக்கே நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணணும்னு நினச்ச கமெண்ட்ஸ் தான் இன்றைக்கி எபிசோடில் வரப்போகுது. ஏன்னா அந்தளவுக்கு லாஸ்ட் வீக் நிறைய கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணணும்னு சொல்லி எடுத்து வச்சிருந்தேன். பட் டைம் அதிகமானதுனால பண்ண முடியல. இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணிடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோடோட ஃபஸ்ட்டு கமெண்ட்டை இலக்கியா கேட்குறாங்க. சந்தியாராகம் சீரியலில் நெக்ஸ்ட் ட்ராக் என்ன ப்ரோ? ஆக்சுவலாக நெக்ஸ்ட் ட்ராக் என்னன்னு சொல்லி நான் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தேன். பார்க்கலனா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஸோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் சொல்கிற மாதிரி கேள்விக்கான பதில் தினமும் சாயந்தரம் 5:30 தான் டெலகாஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு நம்ம சேனலில். பட் கமெண்ட்ஸ் குறைஞ்சிட்டே இருந்துச்சு, வியூஸும் பார்த்தீங்கன்னா வராமல் இருந்துச்சு. ஸோ இதனால தான் வீக்லி ஒன்ஸ் போட்டுட்ருக்கோம். நெக்ஸ்ட் கோடி மாஸ்டர் என்ன கேட்குறாங்கன்னா, கேள்விக்கான பதில் previously asked that Anandaragam Eswari and Singappenne Mahesh doing both some serial, is it they quit from the serial, they will manage? So DK கேட்குறது உண்மைதான். நியூ சீரியலில் அவங்க ரெண்டு பேரும் கமிட் ஆயிருக்காங்க அஸ் அ ஹீரோ அண்ட் ஹீரோயினா. ஸோ இதனால ஆனந்தராகம் சீரியல்லையும் சிங்கப்பெண்ணை சீரியல்லையும் அவங்க ரெண்டு பேரும் விலகிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. கண்டிப்பாக விலகிறதுக்கு சான்சஸே கிடையாது. நிறைய நியூஸஸ் போயிட்டே இருக்குது சிங்கப்பெண்ணையிலேருந்து மகேஷ் விலகுறாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் அது எல்லாமே ஃபேக் நியூஸ் தான், அவர் சீரியல்லேருந்து விலகலை. நெக்ஸ்ட் ராஜாராம் என்ன கேட்குறாங்கன்னா, பாக்கியலட்சுமி சீரியலில் 8 மந்த்ஸுக்கு பிறகு அப்படிங்கிற மாதிரி போட்டாங்க. இன்னுமே ஜெனிக்கு செகண்ட் பேபி பிறக்கல. ஃபர்ஸ்ட் பேபிக்கு 2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. செகண்ட் பேபிக்கும் அதே நிலைமை தானே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பாக்கியலட்சுமி சீரியலோட இப்போதைக்கு இருக்கிற ஸ்டோரி ட்ராக்கை பார்த்தா அவங்களோட ட்ராக் கொண்டு வருவாங்களா அப்படின்னே தெரியல. ஏன்னா ஸ்டோரி பார்த்தீங்கன்னா டோட்டலாக பாக்கி அண்ட் கோபியை வச்சே போயிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் இலக்கியா என்ன கேட்குறாங்கன்னா, ஜீ தமிழில் டெலகாஸ்ட் ஆகிற சீரியல்ஸில் டாப் 5 சீரியல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டாப் 5 என்ன? First Sandhyaragam serial, next Karthigai Deepam serial, third Anna, fourth Getti Melam and fifth வந்து வீரா சீரியல். நெக்ஸ்ட் கௌசிக் என்ன கேட்குறாருன்னா, இப்போ டெலகாஸ்ட் ஆகிற சீரியல்ஸில் எந்த சீரியலோட ஸ்டோரி ட்ராக் ரொம்பவுமே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது, எதோட ஸ்டோரி ரொம்பவுமே பாசிட்டிவாக கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சன் டிவியில் பார்த்தீங்கன்னா மணமகளே வா சீரியலோட ஸ்டோரி ட்ராக் நல்லாவே போகுது. நல்ல நல்ல காமெடியான சீன்ஸ் அப்பப்போ வருது, நல்லாவே பாசிட்டிவாக போகுது. ரொம்ப நெகட்டிவ் அப்படின்னு அந்த சீரியலை சொல்லவே முடியாது. ப்ரைம் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா சந்தியாராகம் சீரியலுமே ஓகே தான். அதோட ஸ்டோரி ட்ராக் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி தான் இருக்குது. நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கும், ரொம்பலாம் கிடையாது. சிங்கப்பெண்ணை சீரியலையும் சொல்லலாம், அதுவுமே ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக. அது நெகட்டிவ் இப்போ அவ்வளோ கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. பட் இன்ட்ரெஸ்ட்டாக ஃபாஸ்ட் ஸ்க்ரீன் பிளேவாக இருக்குது. நெக்ஸ்ட்டுமே அவங்க தான் கேட்குறாங்க, அதாவது எல்லா டப்பிங் சீரியலுமே இப்போல்லாம் எதுலேயுமே வரது கிடையாது. அதாவது சோசியல் மீடியாவில் நேத்ரா சீரியல் மட்டும் யூடியூப்லேயே அப்லோட் பண்ணாங்க, சன்னெக்ஸ்லேயே அப்லோட் பண்ணாங்க. ஏன் அதுக்கு மட்டும் இந்த மாதிரி வருது, மற்ற சீரியல்ஸ்க்குலாம் ஏன் வரல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆக்சுவலாக இது வந்து சன் டிவி கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவங்க வந்து சில சீரியல்ஸ்க்கு வந்து நாங்கள் ஜஸ்ட் டெலகாஸ்ட் மட்டும் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் ரைட்ஸ் வாங்கியிருப்பாங்க. யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் வாங்கியிருக்க மாட்டாங்க. நேத்ராக்கு வாங்கியிருக்காங்க, ராமாயணத்துக்கு வாங்கல. அதுதான் டிஃப்ரெண்ட். நெக்ஸ்ட் கோடி மாஸ்டர் என்ன கேட்குறாருன்னு பாருங்க. நளதமயந்தி சீரியல், சந்தியாராகம் சீரியல் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே நாள் தான் லான்ச் பண்ணாங்க. வேறு வேறு டைம் ஸ்லாட்டில் 6:30 ஒன்று 7 1 பண்ணாங்க. அதுக்கப்புறமா டைம் சேஞ்சஸில் 9:30 ஒன்று 10:30 ஒன்றுன்னு மாற்றினாங்க. ஸோ ரம்யா கிருஷ்ணன் மேம் வந்து ப்ரொமோட் பண்ண சீரியலே இதில் ஒன்று வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு, ஒன்று வந்து குட்டாக இன்னுமே டெலகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ரம்யா கிருஷ்ணன் மேம் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த சீரியலை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு மட்டுமே தான் வந்தாங்க. அவங்களுக்கும் சீரியலுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த சம்மந்தமும் கிடையாது. சீரியலோட ஸ்டோரி ட்ராக் மக்களுக்கு பிடிச்சி ஸோ அதுக்கு டிஆர்பி வந்ததுனால சந்தியாராகம் டெலகாஸ்ட் ஆகுது. நலத்தமைதி சீரியலோட ஸ்டோரி ட்ராக்கும் நல்லா தான் இருந்துச்சு. இன்னுமே அவங்க ஒரு நல்ல டைம் ஸ்லாட் 10:30க்கு பதிலாக வேற ஒரு ஸ்லாட் கொடுத்துருந்தா அதுவுமே இன்னும் ஓடி இருக்கும். நெக்ஸ்ட் பஸ் தம்பி என்ன கேட்குறாங்கன்னு பார்க்கலாமா? ஹாய் அண்ணா, ஹாய். ரோஜா 2 மாதிரி இனியா 2 சரிகமா ப்ரொடியூஸ் பண்ணுவாங்களான்னு கேட்குறாங்க. பெரிய டவுட் தான். ஏன்னா ரோஜா 2 வந்து ரொம்பவுமே ஹிட்டான one of the serial. Iniya 2வை compare பண்ணுறப்ப ரோஜா 2 வந்து என்ன சொல்கிறது, ரோஜா வந்து அந்தளவுக்கு ஒரு ஃபேமஸான சீரியல், 1000+ எபிசோட்ஸ் ஓடி இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஃபேன்ஸ் அதுக்கு இருக்காங்க. ஸோ இனியாக்கு அந்த மாதிரி கொஞ்சம் கம்மி அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இல்லை. ஸோ இனியா 2 வரதுக்கு சான்சஸ் கம்மி தான். எதுக்கு சன் டிவியில் எல்லா சீரியல்ஸ் ரிலீஸ் பண்ணும்போது வேறு டைட்டிலில் வருது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்க ஜஸ்ட்டு வந்து பூஜை போடுறப்ப இந்த டைட்டிலில் வச்சு பண்ணுறாங்க. சன் டிவி கிட்ட கேட்கும்போது டைட்டில் நல்லா இல்லை மாதிரி சொல்லுவாங்க போல். ஸோ அந்த டைமில் அவங்க வந்து சீரியலோட டைட்டிலை சேஞ்ச் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் எதிர்நீச்சல் தொடர்கிறதுலேருந்து ஆதிரமா நிஜமாவே விலகிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா ஆதிராவை இப்போலாம் கொஞ்ச நாளாக காமிக்கிறதே இல்லை. தனம் சீரியலில் வேறு அவங்க ஹீரோயினாக கமிட் ஆகிட்டாங்க. இனிமேல் ஃபியூச்சரில் அவங்களோட எபிசோட்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சீரியல் டைம் அவங்கள ப்ரொசீட் பண்ணுவாங்க. அவங்க ஓகே அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து நடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஆதிரா கேரக்டரை ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் சீரியலில் வந்து அவங்க ரீப்ளேஸ் ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த நியூஸும் அஃபீஷியலாக வரல. நெக்ஸ்ட் யஸ்வந்த் கிரியேஷன்ஸும் ஜீவாவும் ஒரே கொஸ்டின் தான் கேட்குறாங்க. ramayanam சீரியலோட ப்ரொமோ ஒரே ஒரு நாள் மட்டும்தான் யூடியூப்ல அப்லோட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஏன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. டிவி எதுக்காக திடீர்னு ஒரு நாள் அப்லோட் பண்ணாங்க, அடுத்து அப்லோட் பண்ணலன்னு தெரியல. ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு நாள் அப்லோட் பண்ணாங்க, அடுத்து ஒரு 2 நாள் அப்லோட் பண்ணாமல் இருந்தாங்க, அதுக்கு மறுபடியும் அப்லோட் பண்ணாங்க, இப்போ மறுபடியும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச அவங்க வந்து சில எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ மட்டும் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க போல். அதனால தான் மற்ற சீரியல்ஸ் மாதிரி கண்டினியூஸாக அப்லோட் பண்ண மாட்டேங்காங்க. நெக்ஸ்ட் ஸ்ரீராம் என்ன கேட்குறாருன்னா, மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் நியூ சீரியல் ப்ரோமோ வந்தால் எந்த சீரியல் எண்ட் ஆகும் சன் டிவியில் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. 3:30 ஸ்லாட்டை வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சன் டிவி ஃபஸ்ட்டு ஒரு பிளானில் இருந்தாங்க. பட் இப்போதைக்கு டெலிகாஸ்ட் ஆகிற எந்த சீரியலும் எண்டிங் கண்டிஷனில் இல்லை. ஸோ எந்த சீரியல் எண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரிடிக்டே பண்ண முடியல. சடனாக பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. Sun TV Ranjani serial TRP low ஆகிட்டே இருக்குது. டைம் சேஞ்ச் பண்ண போகிறாங்களா? 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகேவான ரேட்டிங்ஸ் தான் வாங்குது. 4க்கு கீழே 3+ அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னா டைம் சேஞ்சஸ் கண்டிப்பாக இருக்கும். ஆலியா மனசா நியூ சீரியல் கமிட் ஆகாதாங்கன்னு சொன்னாங்க, எந்த சேனலில் வரும்? ஸோ அவங்க இப்போதைக்கு ஆகிட்டாங்களான்னு தெரியல. அது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக பாருங்களேன், நான் போன எபிசோடில் அப்லோட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்ச கமெண்ட்ஸ் மட்டுமே தான் இந்த எபிசோடில் பேச முடிஞ்சிச்சு. என்னமே நீங்கள் அமிச்ச புது கமெண்ட்ஸ் வந்து நான் எடுத்து கூட பார்க்கல. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் நிறைய வந்துட்டே இருக்குது. அப்கமிங் எபிசோட்ஸில் மற்ற கமெண்ட்ஸ்க்கான ரிப்ளைஸ் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் வந்து இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா நான் கமெண்ட்ஸ் வந்து இன்னுமே தான் நிறைய எடுக்கணும் நீங்கள் அமிச்சதெல்லாம். ஸோ அப்கமிங் எபிசோட்ஸில் உங்கள் கமெண்ட்ஸும் வரலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.